நம்ம நடவு பண்ண செடி வாடாமல் இருக்கணும்னா எப்சம் சால்ட்டு போடணுங்கிறாங்க, ரூட் ஷாக் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ரூட்டே இல்லாத ஒரு செடி எந்த கெமிக்கலும் போடாமல் எவ்வளோ நல்லா வளர்ந்து நிற்கிது பாருங்கள். இதை நம்ம எல்லோருமே கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு செடி நல்லா வளர்கிறதுக்கு எந்த கெமிக்கலுமே தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம வளர்க்குற செடிகள் நல்லா வளர்கிறத பார்த்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். சில செடிகள் வந்து நம்மளை ரொம்ப ஆச்சரியப்படுத்துது. கிட்டத்தட்ட மூணு வாரத்துக்கு முன்னாடி நம்ம கார்டனில் ஒரு அதிசயம் நடந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வெளியே இருந்து பூச்செடிகள் விதைகள்னாலும் சரி, காய்கறி செடிகள்னாலும் சரி வாங்கி விதை போடுவோம். இப்போல்லாம் பெரும்பாலான விதைகள் நம்ம போடுறது முளைக்கிறதில்ல. ஒரு சில விதைகள் வேணால் ஒன்று ரெண்டு முளைக்கும். மேரிகோல்டில் பல ரகங்கள் இருக்குது. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரகமான மேரிகோல்டு விதைகள் ஒரு பேக்கெட் முளைக்க போட்டேன். அதில் ஒரே ஒரு செடி தான் முளைச்சிது. அந்த ஒரு செடியையும் கண்ணும் கருத்துமாக வளர்த்துக்கிட்டு வந்தேன். தினம் வந்து அதை போய் பார்ப்பேன், அந்த செடி வளருதா நல்லா இருக்கான்னு. ஒரு நாள் பார்க்கும்போது அந்த செடி அப்படியே வாடி கிடந்தது. அந்த மண்ணுக்கு கீழே இருக்கிற அடிப்பாகம் முழுசுமாக காஞ்சி போயிடுச்சு. அதாவது வேரெல்லாம் ஃபுல்லாக அழுகிடுச்சு போல். காஞ்சி அந்த செடியே காஞ்சி கிடந்தது. நான் எடுத்து பார்த்தேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த தொட்டி மேலே அதை போட்டுட்டு போயிட்டேன். அது என்னாச்சுன்னா, இது நடந்தது வந்து பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. நான் போட்டுட்டு போன மறுநாளே போகி. அந்த போகி அன்னைக்கு சென்னையில் பல இடங்களில் லேசான மழைத்தூறல் இருந்துச்சு. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த மழை பட்ட உடனே அந்த காஞ்சி கிடந்த அந்த சருகு மாதிரி கிடந்த அந்த சின்ன செடிக்கு துளிர் வந்துருச்சு. நான் பொங்கல் அன்னைக்கு காலையிலே போய் நம்ம கார்டனில் தண்ணி ஊற்றிட்டு சுற்றி பார்த்தேன். அதாவது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அந்த பெரிய செடிகளாக இருக்குது பார்த்தீங்களா, தக்காளி செடிகள்லாம் பெருசாக இருக்குது, அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமேனி சுற்றி பார்க்குறப்போ இந்த காஞ்சி போய் முந்தின நாள் போட்ட செடி அப்படியே நல்லா துளிர்த்து பச்சையாக கிடக்குது. அந்த மழை தண்ணி பட்ட உடனே அதுக்கே உயிர் வந்துருச்சு. அந்த மழைக்கு எவ்வளவு தன்மை இருக்குது இருக்குது பாருங்க, உயிர் வந்த மாதிரி கிடந்தது. நான் அதை எடுத்துகிட்டு வந்து எங்கள் பையன்கிட்ட காமிச்சேன். நேற்று இந்த மாதிரி காஞ்சி போய் கிடந்தது, இந்த மழை தண்ணி பட்ட உடனே இந்த அளவுக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னோடனே, சரி அப்போ வீடியோவாக எடுத்துடலாம், எடுத்துட்டு நம்ம அதை நடவு பண்ணி வச்சு பார்ப்போம், வேர் வந்துச்சுன்னா அதை வீடியோவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுத்தோம். நம்ம பார்க்குறது தான் அந்த செடி. வேர் பகுதி சுத்தமாக இல்லை பாருங்கள், ரொம்ப குட்டி செடி. அந்த விதை போட்டு முளைச்ச அந்த இலை கூட இருக்குது பாருங்கள். இப்போ அந்த செடியை நம்ம நடவு பண்ணி வைக்கிறோம். ஏற்கனவே செடி இருக்கிற பெரிய தொட்டியிலே நடவு பண்ணுறோம். பதியம் கூட சின்ன தொட்டியில் போடுறத விட பெரிய தொட்டியில் போட்டால் தான் நல்லா நமக்கு வரும். அதனால் இந்த செடியை பெரிய தொட்டியிலே நடவு பண்ணி தண்ணி ஊற்றி விட்டுட்டோம். அந்த செடியை நடவு பண்ணதுலேருந்து அப்பப்போ போய் பார்ப்பேன். ஏன்னா அந்த செடி வாடாமல் இருக்கா நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்காக. ஒரு சில நேரங்களில் நம்ம விதை போடுவோம், செடியும் நல்லா முளைச்சி நிற்கும். அந்த செடிகளை புழுக்கள் சாப்பிட்டு போயிடும். அந்த மாதிரி நடந்துடக்கூடாதேன்னு அப்பப்போ போய் கவனிப்பேன். வேறு செடிகளில் புழுக்கள் இருக்குதான்னு கூட கவனித்து பத்திரமா வச்சுருந்தேன். இப்போ பதினஞ்சு நாள் கழித்து அந்த செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நடவு பண்ண இந்த செடி கொஞ்சம் கூட வாடலை, ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருந்தது. காரணம் என்னென்னா பொங்கல் தாண்டி மூணு நாள் வரைக்கும் கிளைமேட்டும் நல்லா இருந்தது. வேரே இல்லாத ஒரு குட்டி செடி தானாகவே வேரும் உருவாக்கிக்கிட்டு வளர்ந்து நிற்கிது பாருங்கள். எவ்வளோ ஒரு ஆச்சரியம். இப்போ இதை நம்ம பிடுங்கி வேர் எந்த அளவுக்கு விட்டுருக்குன்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது தான் நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு செடி வளர்ப்பு மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வரும். இப்போ இந்த செடியை பிடுங்கிட்டோம். நம்ம விதை போட்டு ஒரு செடி வள வளர வச்சோம்னா அதுக்கு வந்து ஆணி வேர் இருக்கும். ஒரு ரூட் வந்து அப்படி நே நேரே கீழே பூமிக்குள்ளே போகும், அதுக்கு பக்க வேர்கள் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பதியம் மாதிரி வளர்கிற செடிகளுக்கு சல்லி வேர் இருக்கும். ஆணி வேருங்கிறது வேறு விதமான ஒரு வேர், சல்லி வேருங்கிறது வேறு விதமான ஒரு வேர். இந்த புற்களுக்கெல்லாம் புல்லுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு சல்லி வேர் இருக்கும். மற்ற விதமான செடிகளுக்கெல்லாம் ஆணி வேர் இருக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வேர் கொத்தா விட்டுருக்குன்னு. இப்போ இந்த செடியை நம்ம நடவு பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட அரிய ரக செடிகள் கிடைச்சாலோ, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு செடி கிடைச்சாலோ அந்த செடியை எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னா ஆரம்பத்திலே கொஞ்சம் பாதுகாப்பாக வளர்க்கணும். இதிலிருந்து விதைகள் உருவாகி அதை எடுத்தப்புறம் நம்ம வேண்டிய இடங்கள்ல நம்ம செடிகளை வளர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கிறோம், இதுக்கு நம்ம எப்சம் சால்ட்டு போடலை, எந்த கெமிக்கலும் போடலை. நம்ம நடவு பண்ண செடி வாடாமல் இருக்கணும்னா எப்சம் சால்ட்டு போடணுங்கிறாங்க, ரூட் ஷாக் ஆயிரும்னு சொல்கிறாங்க. ரூட்டே இல்லாத ஒரு செடி எந்த கெமிக்கலும் போடாமல் எவ்வளோ நல்லா வளர்ந்து நிற்கிது பாருங்க. இதை நம்ம எல்லோருமே கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு செடி நல்லா வளர்றதுக்கு எந்த கெமிக்கலுமே தேவையில்லை. நான் வெளியே இருந்து புண்ணாக்கு மட்டும்தான் வாங்கி நம்ம செடிகளுக்கு கொடுக்குறேன். நம்ம செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.